ஹலோ செல்லக்குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் பார்க்க போகிறீங்க. மாதம் ஒரு இருபதாயிரம் சம்பளத்தை வச்சு நாங்கள் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணோம். கல்யாணம் ஆன புதுசில் நாங்கள் இந்த இருபதாயிரத்தை வச்சு எப்படியெல்லாம் சேர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு ஒரு வீடியோவாக எடுத்து போட்டிருக்கேன். இது நடந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்துட்டு சேர்த்துனதுங்க. கண்டிப்பாக கல்யாணம் ஆன புதுசுலேருந்தே எல்லோரும் அமௌண்ட்டை சேர்த்து ஆரம்பிச்சிருங்க. எடுத்த உடனே எல்லாருமே வந்துட்டு பணக்காரங்க ஆகிட முடியாது. யாரெல்லாம் பணக்காரன் ஆகலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, அவங்க அப்பா தாத்தா இந்த மாதிரி அவங்க எல்லாருமே முன்னோர்கள் எல்லாமே சொந்தக்காரங்க, இவங்க எல்லாமே பணக்காரங்களாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களோட குழந்தைங்க ஈஸியாக பணக்காரங்க ஆகிடலாம். ஆனால் நம்மள மாதிரி லவ் மேரேஜ் பண்ணவங்க, நம்ம விவசாய குடும்பம், மிடில் கிளாஸ் ஃபேமிலி, இவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா போராடினா மட்டும்தான் வந்துட்டு வாழ்க்கையில் முன்னேற முடியும். அதனால் நம்ம வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சம் சிக்கனத்தை வந்துட்டு ஏற்படுத்துங்க, கண்டிப்பாக வந்துட்டு முன்னேறிடலாம். நாங்கள் வந்துட்டு பார்த்திங்கன்னா லவ் மேரேஜ் தான், லவ் கம் அரேஞ்ச். யாரோட சப்போர்ட்டுமே இல்லாமல் தனியாக நாங்கள் வந்துட்டு வீடு எடுத்து இருந்தோம். அப்போ வந்துட்டு கொரோனா டைம் அப்படிங்கிறதுனால பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டுக்கு வேலை எல்லாமே போயிருச்சு. மறுபடியும் ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் கல்யாணம் ஆகி ஒரு மூணு மாதத்துக்கு அப்புறம் தான் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்டார்ட் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா கடன் வாங்கி வீட்டு வாடகை அட்வான்ஸ் எல்லாமே கொடுத்து தான் ஸ்டார்ட் பண்ணோம். எப்படி நாங்கள் சேவ் பண்ணோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. நாங்கள் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு வீட்டு வாடகைக்கு தான் இருந்தோம். வாடகை வந்துட்டு பார்த்திங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறு. அண்ட் ஹஸ்பண்டோட சேலரி இருபதாயிரம் வந்ததுங்க. வீட்டு வாடகை ஐயாயிரத்தி ஐநூறு. பால் செலவு வந்துட்டு பார்த்திங்கன்னா எங்களுக்கு சுத்தமாக இருக்காது. நாங்கள் யாராவது ரெண்டு பேருமே டீ காஃபி குடிக்கிற பழக்கம் இல்லை. எப்போவாவது ரிலேஷன் வந்தால் ரேராக வந்துட்டு ஒரு பாக்கெட் பால் வாங்குவோம். அண்ட் எப்போவாவது தயிர் போடணும் அப்படின்னா தயிருக்கு மட்டும் பால் வாங்குவோம். அதனால் நான் அப்ராக்சிமேட்டாக ஒரு நூறுரூபா போட்டிருக்கேன். காய்கறிகள் பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறுரூவாய்க்கு வாங்குவோம் வீக்லி வீக்லி வாங்குவோம். அண்டு மோஸ்ட்லி ஒரு ஐநூறுரூபாய்க்குள்ளேயே ஒரு மாதத்துக்கான காய்கறிகள் முடிஞ்சிருங்க. ஏன்னா நான் எல்லாமே கூறு காய் மட்டும்தான் வாங்குவேன். கூறு கூறாக வாங்குறதுனால பார்த்திங்கன்னா அமௌண்ட் வந்துட்டு கம்மியாக தான் இருக்கும். ஒரு கூறு அப்போல்லாம் பார்த்திங்கன்னா பத்து ரூபாய்க்கு தான் இருக்கும். அந்த மாதிரி கூறு காய்கறிகள் தான் வாங்குவேன். மளிகை சாமான் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு ஆறுநூறுபாய்க்குள்ளே முடிச்சுக்குவேன். நாங்கள் ரெண்டு பேர் அப்படிங்கிறதுனால வந்துட்டு அதிகமாக எதுவுமே ஆகாது. ஆறுநூறுவாய்க்கு முடிச்சுக்குவோம். அடுத்தது பார்த்திங்கன்னா நான்வெஜ். நான்வெஜ் பார்த்திங்கன்னா அதிகமாக எதுவும் எடுக்க மாட்டோம். நாங்கள் வந்துட்டு ஊருக்கு போயிடுவோம். சனி ஞாயிறு லீவ் அப்படின்னா ஊருக்கு போயிடுவோம். இங்கே இருக்கும்போது எப்போவாவது சாப்பிடணும்னு தோணுச்சு, இல்லை ரிலேஷன் யாராவது வந்திருக்காங்கன்னா எடுப்போம். அதுக்கு வந்துட்டு மாதத்துக்கு ஒரு ஆயரூபா போட்டுக்கிறேங்க. ஃப்ரூட்ஸ் வந்துட்டு அதிகமாக ஹஸ்பண்ட் வந்துட்டு அப்போ சாப்பிடுவார். அப்போ வந்துட்டு ஆப்பிள், ஆரஞ்சு இந்த மாதிரி அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் வாங்குறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறுரூபா போட்டிருக்கேன். ஸ்நாக்ஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா நாங்கள் தான் இருக்கிறதுனால பெருசாக எதுவுமே ஆகாது. அதுக்குமே ஒரு இரநூறுபா போட்டுக்கிறேன். பெட்ரோல் வந்துட்டு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரம். என்னம்மா இவ்வளோ ஆகுது, பஸ்ஸில் போகலாமேன்னு சொல்லி நினைப்பீங்க. ஹஸ்பண்ட் வந்துட்டு பார்த்திங்கன்னா மெடிக்கல் ரெப்பாக இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா அவருக்கு வண்டியில் தான் வேலை. அதனால பார்த்திங்கன்னா ரெண்டாயிரரூபா கண்டிப்பாக சாலிடாக வந்துட்டு போயிடும். அரிசி வந்துட்டு பார்த்திங்கன்னா மூணு மாதத்துக்கு ஒரு சிப்பம் வந்துட்டு வாங்குவோம். அது ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி முந்நூறு அந்த ரேஞ்சில் வந்துட்டு அப்போ இருந்துச்சு. இப்போல்லாம் விலை ஏறிடுச்சுங்க. சிலிண்டர் பார்த்திங்கன்னா மூணு மாதத்துக்கு ஒரு சிலிண்டர் வாங்குவோம். ஸோ இரநூத்தி எண்பது முந்நூறுரூபா போட்டுக்கிறேங்க.
அடுத்தது பார்த்திங்கன்னா உண்டியல். நான் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு உண்டியலில் வந்துட்டு ஆயரரூபா போட்டுருவேன். சப்போஸ் ஏதாவது எமர்ஜென்சி இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு வந்துட்டு யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு உண்டியலுக்கு வந்துட்டு ஒரு ஆயரரூபா போட்டுப்பேன். கரண்ட்டு பில் பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து சுத்தமாக வராதுங்க. நான் வந்துட்டு எப்போவுமே அவர் இருந்தார் மட்டும்தான் ஃபேன் போட்டுப்பேன். அவர் வேலைக்கு போயிட்டார் அப்படின்னா வெளியே காற்றடிக்கும், ஏன் கரண்ட் ஃபேனை போட்டு வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு வெளியே வந்து உட்காந்துக்குவேன் சேரை போட்டு. அதனால் கரண்ட்டு பில் செலவு இல்லை. மற்ற செலவு அதாவது எங்கேயாவது வெளியில் போகிறோம், திடீர்னு எங்கேயாவது வெளியில் போகணும் போல் இருக்குது, ஏதாவது கல்யாணம் காட்சி இந்த மாதிரி ஏதாவதுனா ஒரு ஆயரரூபா போட்டுக்கிறேன். எங்கேயாவது ட்ரெஸ்ஸு இதுக்கெல்லாமே ஆயரரூபா போட்டுக்கிறோம். மற்றது மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ்னு பார்த்திங்கன்னா எப்படியும் கண்டிப்பாக வரும், நம்ம வராதுன்னு சொல்ல முடியாது. அதுக்கு வந்துட்டு ஒரு ஐநூறுரூபா போட்டுக்கிறேங்க. டோட்டலாக எல்லா செலவும் சேர்த்தும் போது பார்த்திங்கன்னா பதினஞ்சாயிரம் ஆச்சு. அண்டு இது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா செலவு கண்டிப்பாக வரும். எப்படி சொல்கிறது, எங்கேயாவது திடீர்னு கல்யாணத்துக்கு போகும்போது பூ வாங்குறது, அதுக்கப்புறம் கோவிலுக்கு போகும்போது சாமி செலவு, தேங்காய் இந்த மாதிரியெல்லாம் செலவு வரும். திடீர்னு நம்ம வாயை அடக்க முடியாது, கடையிலலாம் சாப்பிட்ணுன்னு சொல்லி கண்டிப்பாக தோணுங்க. அப்படியெல்லாம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறுரூபா போட்டுக்கிறேன். கண்டிப்பாக பூ விற்கிற விலைக்கெலாம் பார்த்திங்கன்னா இப்போ நூறு கிராமே பார்த்திங்கன்னா ஐம்பதுக்கு வந்துட்டு வர ஆரம்பிச்சிருச்சு, ஐம்பது ரூபாய்க்கு. ஸோ பூ வைக்காமல் வந்துட்டு என்னால் கண்டிப்பாக இருக்க முடியாது. பூலாம் அடிக்கடி வாங்குவேன். பூ கடையில் சாப்பிட்றது, இந்த எண்ணெய் பலகாரம், பஜ்ஜி போண்டா இதுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறுரூபா போட்டுக்கிறேன். இது எல்லாமே போக மீதி பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறு இருக்குது. இதில் ஒரு ரெண்டாயிரரூபா வந்துட்டு பார்த்திங்கன்னா நகைச்சீட்டுக்கு வந்துட்டு நாங்கள் போடுவோம். அண்டு மொத்தம் இப்போ நம்ம எதுவுமே இல்லை, நீங்கள் நார்மலாக இப்போ நாலாயிரத்தையுமே நகைச்சீட்டுக்கு வந்துட்டு போடலாம். அப்படி நாலாயிரத்தை நகைச்சீட்டுக்கு பன்னெண்டு மாதம் போடும்போது பார்த்திங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரம் அசால்ட்டாக. அப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா நாங்கள் வந்துட்டு ஒரு பவுன் நகை வந்துட்டு சேர்த்துனோம். ஒரு வருஷம் சீட்டு மாதிரி போடுவோம். போட்டு வந்துட்டு ஒரு பவுன் ஈஸியாக நகை வந்துட்டு சேர்த்திட்டோம். அந்த வீடியோவில் நான் உங்களுக்கு தனியாக போடுறேன் எவ்வளோ நகை நாங்கள் தனியாக பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத. நாங்கள் வந்துட்டு பார்த்திங்கன்னா நாலாயிரத்தையுமே பார்த்திங்கன்னா நகைச்சீட்டில் வந்துட்டு போடலை, ரெண்டாக பிரிச்சுக்கிட்டோம். ஒன்று வந்துட்டு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரரூபா பார்த்திங்கன்னா நகைச்சீட்டுக்கு வந்துட்டு போட்டு இருபத்தி நாலாயிரம் வந்துட்டு போட்டோம். அண்டு ஊருக்குள்ளெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா கிராமத்து சைடில் சீட்டு போடுவாங்க. அந்த மாதிரி சீட்டு ஒரு லட்ச ரூபா சீட்டு, ரெண்டு லட்ச ரூபா சீட்டு அப்படிங்கிறதுக்கு வந்துட்டு மாதம் ரெண்டாயிரம் பணம் எடுத்து வந்து சேர்த்தி வச்சுக்கிட்டோம். அது வந்துட்டு பார்த்திங்கன்னா இருபத்தி நாலாயிரம். இப்படி தான் அவங்க வந்துட்டு போச்சு. சீட்டு அப்படிங்கும்போது வந்துட்டு நம்ம அவசரத்துக்கு ஏதாவது செலவுக்கு வேணும்னா எடுத்துக்கலாம். அதை எடுத்து நாங்கள் அப்படியே நகையாக வந்துட்டு எடுத்துட்டோம். அந்த மாதிரி தான் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்துட்டு காசு சேர்த்துக்கிட்டு இருந்தோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆன புதுசில், கல்யாணம் ஆகி ஒரு மூணு மாதத்துல வந்துட்டு இந்த மாதிரி தான் நாங்கள் சேர்த்துனோம். மற்றவங்கள மாதிரி அந்த ஹனிமூன் போகிறது, ஊர் சுற்றுறது இதெல்லாம் எதுவுமே நாங்கள் வந்துட்டு என்ஜாய்மெண்ட் அப்படிங்கிறது வந்துட்டு பார்த்திங்கன்னா எங்கள் லைஃப்பில் எதுவுமே இல்லை. இது வரைக்குமே வந்துட்டு பார்த்திங்கன்னா நாங்கள் அது எல்லாமே சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். அப்படி எதாமே சாக்ரிஃபைஸ் பண்ணோம் அப்படின்னா மட்டும்தான் பார்த்திங்கன்னா நம்ம லைஃப்பில் முன்னேறி வர முடியும். நீங்களும் கல்யாணம் ஆன புதுசில் இருந்து சேர்த்த ஆரம்பிங்க. ஈஸியாக வந்துட்டு அமௌண்ட்டு சேர்த்திடலாம், நகை எடுத்துடலாம், எல்லாமே பண்ணிடலாம். அப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பவுன் நாற்பத்தி எட்டு ஐம்பதுக்குள்ளே தான் இருந்தது. அதனால பார்த்திங்கன்னா இதை வச்சு நாங்கள் ஈஸியாக வந்துட்டு நகை எல்லாமே சேர்த்துனோம். அது எல்லாமே நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா வரக்கூடிய வீடியோஸில் வந்துட்டு போடுறேன். இல்லைங்க நாங்கள் கல்யாணம் ஆன புதுசுலேருந்து இன்னும் அமௌண்ட் சேர்த்தல அப்படின்னா இப்போ வந்துட்டு ஒன்றும் டைம் வேஸ்ட் ஆகலைங்க. இப்போ வாங்குகிற செலவு வச்சு நீங்கள் வந்து செலவு பண்ணுங்கள்.
நான் வந்துட்டு நாலாயிரத்தி ஐநூறு காசு மிச்சம் இருந்தது. அது எல்லாமே வந்துட்டு பார்த்திங்கன்னா செலவு பண்ணிடல. அதில் ஒரு ஐநூறுரூவா மட்டும் ஆசைக்காக செலவு பண்ணிவிட்டு மீதி நாலாயிரத்தை வந்துட்டு சேர்த்தி வச்சுருக்கேங்க. அதை விட்டுட்டு ஒரு சிலர் நாலாயிரத்தையும் செலவு பண்ணிவிட்டு ஐநூறை மட்டும் சேர்த்தி வைப்பாங்க. அந்த மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி பண்ணுங்கள். கண்டிப்பாக வாழ்க்கையில் வந்துட்டு முன்னேறலாம். இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா, இன்னும் என்னோடய டிப்ஸ் ஏதாவது தேவை அப்படின்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். கண்டிப்பாக வரக்கூடிய வீடியோஸில் வந்துட்டு கண்டிப்பாக எங்கள் வீட்டு செலவு நாங்கள் எப்படியெல்லாம் சேர்த்துறோம் அப்படிங்கிறத கண்டிப்பாக ஒரு வீடியோவாக போடுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறையா வீடியோஸ் போடுறேன். கண்டிப்பாக பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.